omshanti. இன்று அன்பான சகோதரர் சுப பாவனையினால் வளர்ந்தார். கல்பத்திற்கு முன்னரும் பார்த்திருக்கின்றேன், இன்றும் பார்த்து கொண்டிருக்கின்றேன். அன்பான பாப்தாதாவிற்கு நீங்கள் அனைவரும் மிகுந்த அன்புடன், மிக மிக அன்புடன் சுபமான எண்ணம், சுபமான விருப்பத்துடன் நீங்கள் தற்சமயம் கேட்டீர்கள். சிலர் சொன்னார்கள், அமைதியினுடைய பறவை, அமைதியுடைய புறா, அமைதியினுடைய தூதன், அமைதியினுடைய ஃபரிஷ்தா என பல் பலர் கூறினார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் அவரவர்களுடைய கருத்தை கூறினார்கள், சுப வைப்ரேஷனை அளித்தார்கள். எனவே நாம் அனைவரும் இதையும் பார்க்க முடிகிறது. நான் வெளிநாட்டிற்கு செல்கிறேன், நான் செல்வதும் இல்லை அவ்வளவாக. ஆனால் நீங்கள் அனைவரும் அன்பு நிறைந்த நினைவுகளுடன் பாப்தாதா ஆத்மாவை உருவாக்கி இருக்கின்றார். எனவே உங்கள் அனைவருக்கும் இப்பொழுது நீங்கள் பார்த்தீர்கள், கேட்டீர்கள். ஜெகதீஷ் பாய் தற்சமயம் பேசுகிறார். பிரகாஷ்மணி தாதாஜியினுடைய அனுபவத்தை நாம் கே அவர்களுடைய கருத்து அமைதியினுடைய கடல், சாந்தினுடைய கடலில் மூழ்க வைப்பது எனது டாபிக். ஒரு குழப்பமான ராமருடைய தலைப்பு. பாபா எனக்கு என்ன சேவை செய்ய விரும்புகின்றாரோ அதற்காக நான் தயாராக இருக்கிறேன். எனக்கு நினைவும் இருக்கிறது, பாபாவுடைய அருகில் அமர்ந்திருக்கும் பொழுது பாபா முரளியில் கூறியிருக்கின்றார், சிவபாபா எப்படி அவரை பிடித்தாரோ, முதலிலிருந்து நானும் இப்படிப்பட்ட அனுபவத்தை தான் செய்தேன். பாபா என்னை பிடித்து கொண்டார். வழியில் செல்லும் பொழுது பிடித்து கொண்டார். ஞானத்தில் வந்து நாலைந்து நாட்கள் தான் ஆனது. பாபா என்னை பிடித்து கொண்டார். அப்பொழுதிலிருந்து ஏதேனும் சேவையை பாபா அளித்துக் கொண்டே இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சௌபாகியம். நான் வேண்டாம் என சொன்னாலும் எப்பொழுது நான் ஈஸ்வர விஸ்வவித்யாலயத்துக்கு வந்தேனோ நான் இதை பார்த்தேன். பாபா ஒவ்வொரு நிமிடமும் எனக்கு சேவை அளித்திருக்கிறார். அப்படிப்பட்ட எந்த ஒரு நாளும் இருந்திருக்காது நான் சேவை செய்யாமல் இருந்தேன் என்பதில்லை. பாபாவுடைய அதிசயம், பாபாவுடைய கருணை, அவருடைய கருணையுடைய கைகள் இருக்கிறது. விலை மதிக்க முடியாத இந்த பிராமண வாழ்க்கை, இந்த சேவையில் நான் ஈடுபட்டு கொண்டே இருக்கின்றேன். நான் வெளிநாட்டிற்கு மூன்று முறை சென்றிருக்கிறேன். தந்தையினுடைய கட்டளையின் அடிப்படையில், ஜானகிதாதியுடைய வழிகாட்டுதலில் நான் குதிரையாகி சென்றேன். தாஜி சொன்னாங்க, அமைதி பறவையாக சென்றேன் என்று. தாதி பிரகாஷ்மணி தாஜி இப்படியெல்லாம் கூறினார்கள் என்னை பற்றி. ஆனால் நான் தாஜி எனக்காக என்னெல்லாம் சொன்னார், சரியாக சொன்னால் அவர்களிடம் எப்படிப்பட்ட குணம் இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். மதிப்பினை அளித்தார்கள். பாபா என்ன சேவைக்காக அனுப்பி வைத்திருக்கிறாரோ, ஓம் பிரகாஷ் பாய் சொன்னது போன்ற ஒவ்வொரு மணி நேரமும் யோகா செய்யலாம் என்று பாபாவுடைய சேவை செய்கிறோம். அது சேவையினுடைய பலன் கிடைத்துவிடும். இந்த அனுபவத்தை தான் நான் செய்கிறேன். நான் சேவையில் செல்லும் பொழுது எனது முன்னேற்றமும் அதில் உள்ளடங்கியிருக்கிறது. வெஸ்டர்ன் கல்ச்சர் வேறு, ஈஸ்டர்ன் கல்ச்சர் வேறு. இரண்டு வகையான அந்த நாகரிகமும் வெவ்வேறு. பாபா நமக்கு அனைத்து குணத்தையும் கற்பிக்கின்றார். என்ன விசேஷம் இருக்கிறதோ பாபா தனது வளர்ப்பின் மூலமாக, ஞானத்தின் மூலமாக, படிப்பினை மூலமாக நம்மளை வளர்த்து கொண்டிருக்கின்றார். அநேகருடைய தொடர்பில் வரும் பொழுது, பலருடைய நாகரிகத்தின் தொடர்பில் வரும் பொழுது நான் பார்க்கிறேன். அதிலும் எனது முன்னேற்றம் அடங்கியிருக்கிறது என புரிந்து கொள்கிறேன். வெளிநாட்டுக்கு செல்லும் பொழுது என்ன நடக்கிறது என்றால், நான் எப்படி சொல்லுவது என்றால், நான் உணர்கிறேன், நான் முன்னேற்றம் அடைகிறேன் என்று. எனக்கு செல்வதற்கான திட்டம் திட்டப்படும் பொழுது முதலில் எனக்கு தெரியாது, எனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாது. அங்கு சபை வந்து இருக்கும், நம்ம வந்து சொற்பொழிவு ஆற்றிவிட்டு வர வேண்டும் என்று நினைத்துக் கொண்டுதான், அல்லது விஐபியை முக்கிய பார்த்துவிட்டு வர வேண்டும் என்று தான். ஆனால் நடைமுறையில் பார்க்க முடிகிறது, அங்கு பலதரப்பட்ட சேவை செய்வதற்குண்டான வாய்ப்பு கிடைக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் வருபவர், கிளாஸஸ் வருபவர்கள், ஆசிரியர்கள், டீச்சர்ஸ் இருப்பவர்கள், அங்கு சென்டருடைய சூழல். நான் நிறைய முறை செல்லும் பொழுது நிறைய டீச்சர்ஸ் எனக்கு வந்து முன்னர் அறிமுகம் இல்லை. ஏனென்றால் வெளிநாட்டு சகோதர சகோதரி வரும் பொழுது அவர்களை பாபாவை சந்திக்கக்கூடிய காலத்தில் நான் இங்கு இல்லாமல் இருந்து விடுவேன். நான் ஏர்போர்ட்டில் முதல் முறையாக சந்தித்தேன். அந்த நிகழ்ச்சியும் அவ்வளோ வேகமாக இருந்தது. நான் இரண்டரை மூன்று மாதங்களில் எழுபது இடங்களுக்கு சென்றேன். எவ்வளவு சேவை நடைபெற்றிருக்கும் பார்கள். பாபா பலதரப்பட்ட சேவை செய்திருக்கிறார். சேவை பாபா சேவிக்கக்கூடியவர். பாபா என்னை நிமித்தமாக்கி சேவை செய்ய வைக்கிறார். இதற்கான அனுபவம் மகிழ்ச்சி எனக்கு இருக்கிறது. பலதரப்பட்ட சேவை நடைபெறுகிறது. எனக்கு ஒரு கடிதம் எழுதப்பட்டது. ஆஸ்திரேலியா சகோதரி சகோதரன் சகோதரிகள், நாங்கள் இதை விரும்புகிறோம். அனைத்து சகோதர ஆஸ்திரேலியாவில் ஒரே ஒரு டாபிக் பேஸ் பண்ணி ரீஇன்கார்னேஷன் மறுபிறவி பற்றி அந்த டாபிக்லேயே பேசலாம் முழு ஆஸ்திரேலியா என்று சொன்னார். ஏன்னா என்னுடைய சிந்தனையில் ஒரு டாபிக் வைப்பது சிறப்பில்லை என்று நான் சொன்னேன். ஒரு முறை ரெண்டு முறை மீண்டும் மீண்டும் சொல்லுவது அது வந்து போய் சேராது. ஒவ்வொருவருடைய சிந்தனையும் வெவ்வேறு இருக்கும். ரிப்பீட் செய்வதற்கு சொன்னால் அவ்வளவு சிறப்பாக இருக்காது என்று சொன்னேன். இப்படி செய்யாமல் இருந்தால் சிறப்பாக இருக்கும் என்று சொன்னேன். ஒரு இடத்தில் ஒரு டாபிக், வெவ்வேறு இடத்தில் வெவ்வேறு டாபிக் வைப்பது சிறப்பாக இருக்கும் என கூறினேன். கடித போக்குவரத்தில் சில நேரம் ஆகிவிடுகிறது. ஆனால் ஒரே டாபிக்கை வந்து பல இடங்களில் வைத்து விட்டார் என்று நான் தெரிந்து கொண்டேன். அவர்கள் திட்டம் தீட்டிவிட்டார்கள். அவர்கள் சாந்தி யோகத்தில் வந்து அதிகப்படியான அனுபவம் செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றவர்கள். அவர்களை விழிப்புணர்வு செய்ய வேண்டும் என்ற எண்ணத்துடன் நான் செயல்பட்டேன்.
அவர்கள் சாந்தியினுடைய அனுபவத்தை அப்பொழுதே செய்ய வேண்டும் என்ற உணர்வில், அந்த யோகத்தினுடைய ரசனை அனுபவம் செய்ய வேண்டும் என்ற உணர்வில் செய்வித்தேன். பல முறை அனுபவம் இருக்கிறது. அநேக இடங்களில் சொற்பொழிவாற்றும் பொழுது வெகு நேரம் வந்து அமர்ந்திருப்பார்கள். பாரத வாசிகள் அப்படி இருக்கின்றார்களா இருப்பார்கள். ஆனால் வெளிநாட்டிலும் இப்படிதான் இருக்கின்றார்கள். ஹாலில் இருக்கிறவங்க கூட எப்போ வந்து போவாங்கன்ற அளவு அடிப்படையில் வந்து அமர்ந்து கொண்டே இருந்தார்கள். மேலும் கேட்பதற்கு அவர்களுக்கு விரும்புகிறார்கள். அனுபவம் செய்வதற்கான விஷயம் நடைமுறையில் கொண்டு வர முடியும். தலைப்பு வைக்கப்பட்டிருந்தது ரீஇன்கார்னேஷன், மறுபிறவி பற்றி, இறைவன் வருவதை பற்றி. சிங்கப்பூரிலும் பிலிப்பைன்ஸிலும் அநேக இடங்களில் இந்த டாபிக் வந்து வைக்கப்பட்டிருந்தது. இது ஒரு கடினம் வருகிறது. நான் முன்முறையும் போகும்பொழுது அக்கம் பக்கத்து நாட்டிலிருந்தும் சகோதர சகோதரிகள் வந்து விடுகிறார்கள். அவர்களுடைய தொடர்பில் வர முடிகிறது. ஒரு விஷயம் சொல்லுவதில் ஒரே விஷயத்தை கேட்பதற்கும் அவங்களுக்கு வந்து விருப்பம் இருக்காது. பாபாவுடைய பிரேரணையின் மூலமாக புது புது கருத்துக்களை கொள்ள சொல்ல வேண்டியது அவசியமாக உள்ளது. பாபா என்ன சேவை செய்ய விரும்புகிறாரோ, சகோதரி கூறினார்கள், அநேக கதைகளை பற்றி சொல்ல வேண்டும், எண்பத்தி நான்கு க பிறவி பற்றி சொல்ல வேண்டும், அந்த லட்சியத்தில் கொண்டு வர செல்ல வேண்டும், தெளிவு செய்ய வேண்டும். அது எதுவரை செய்ய முடிகிறது? யோக பலத்தின் மூலம், உங்களுடைய ஆசீர்வாதத்தின் மூலம், சுப விருப்பத்தின் மூலம், சுப பாவனையின் மூலம் அனைத்தும் சிறப்பாக நடக்கிறது. அனைத்தையும் பூர்த்தி செய்துவிட்டு வந்திருக்கிறேன். அதற்காக நான் உங்களுக்கு நன்றினை சொல்ல விரும்புகிறேன். செய்தியையும் வந்து சொல்லிக்கொண்டே இருப்பேன். இவ்வளவுதான் சொல்ல வேண்டியது. இங்கு சகோதரி சொல்வது சொன்னது போன்று நான் மும்பை போயிட்டு டெல்லிக்கு போவேன். இருபத்தொன்று மார்னிங் சிங்கப்பூர் செல்வேன். இப்படியான ப்ரோக்ராம் ஏற்பாடு செய்யப்பட்டது. டெல்லி, பாம்பே, சிங்கப்பூர் ஒரு நாள் மிக நீள ஃப்ளைட்டு. சிங்கப்பூர் மூன்றரை மணிக்கு போய் சேர்ந்தேன். அஞ்சரை மணிக்கு சென்டருக்கு போய் சேர்ந்தேன். அந்த நேரத்தில் வகுப்பு நடைபெறும் பொழுது இருபத்தி நாலு மணி நேரம் பயணம், கஸ்டம்ஸு பாஸ் பண்ணணும், பா லக்கேஜ் வைக்கணும், அங்கே சென்றவுடன் கிளாஸ் செய்வது, அங்கு கொஞ்ச நேரம் இருந்தால் நல்லா இருக்கும் என்று நினைத்தேன். ஆஸ்திரேலியா செல்லும் பொழுது ஃப்ரெஷ்ஷாக இருக்க வேண்டும் என்று.
இருபத்தி ஒன்று சிங்கப்பூர் செல்வேன். வேற என்ன ப்ரோக்ராம் இருக்கிறதோ அப்படியே இருக்கும். சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா, அதுக்கப்புறம் New Zealand, Hong Kong, Philippines, Japan, பிறகு திரும்ப வருவேன். பிலிப்பைன்ஸ், ஹாங்காங், அதன் பிறகு மலேசியா, தாய்லாந்து, பர்மா, நேபாள், இப்படி பல இடங்கள் பாபாவுடைய சேவைக்காக செல்வதற்கு. omshanti, omshanti. செய்பவர் செய்பவர் பாபா, அனைத்தையும் அறிந்தவர் பாபா. பாபாவுடைய மந்திர டப்பா நாம எல்லாருமே. இந்த சாக்கார உடலின் மூலம் பாபா என்ன சேவை செய்ய விரும்புகிறாரோ கூடவே இந்த ஒரு அனுபவம் ஏற்படுகிறது. பலதரப்பட்ட தடைகள் ஏற்பட்டாலும் தனது அனைத்து காரியத்தையும் பாபா செய்வித்துக் கொள்கிறார். நான் ஒரு உதாரணத்தை கூறுகிறேன். ரமேஷ் சகோதரர் எனது பாஸ்போர்ட்டை பெற்றுக்கொண்டு பாம்பே சென்றார். டிக்கெட் விசா எல்லாம் எடுக்கிற எடுப்பதற்கு சில நாட்களுக்கு முன்பு டிக்கெட்டும் வந்துவிட்டது. இருபது இருபத்தைந்து நாட்கள் இருந்தது. அமெரிக்காவுக்கு விசாக்காக அப்ளை செய்யும் பொழுது தெரிய வந்தது, டிசம்பரில் பாஸ்போர்ட் வந்து முடிந்துவிடும், விசாக்காக ஒரு ஆண்டு தேவைப்படும் என்று சொல்லப்பட்டது. இவ்வளவு குறுகிய குறுகிய நேரத்தில் ரினியூ செய்வது அதெல்லாம் முடியாத காரியம். பாஸ்போர்ட் வந்து எடுப்பதில் கஷ்டம் இருக்கிறது. ஆனால் பாபாவுடைய லட்சியம், அகமதாபாத்திலிருந்து பாஸ்போர்ட் அப்ளை செய்திருந்தோம். இரண்டு நாட்களில் பாஸ்போர்ட் முழுசும் கிடைத்துவிட்டது. பத்தாண்டு முடிவிட்டது. ஆனாலும் பாபா வந்து செய்வித்து விட்டார். அதற்காக ரெண்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர் சைன் போட வேண்டியதாக இருக்கு. அதன் பிறகு விசா எடுப்பது பெரிய ப்ராசஸ். அது அகமதாபாத் சென்றோம். பிறருக்கு சேவை செய்யும் பொழுது சேவை அங்கே நாம் சேவை செய்தாலும் உடனே உடனே அவங்க டிரான்ஸ்ஃபர் ஆகிடுவார்கள்.
அங்கு அறிமுகம் இருந்தவர்கள் எல்லாமே வந்து சென்று விட்டார்கள். புது ஆபீசர் வந்திருந்தார். ஒரு மாதத்திற்கு மூன்று நாட்கள் கூட செய்ய முடியாது, ஒரு மாதம் என்று கூறுகிறீர்கள். எல்லாமே நீங்கள் ரீஅப்ளை பண்ணணும். நாங்கள் ட்ரை பண்ணோம். ரெண்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர் சைன் செய்ய வேண்டியதாக இருந்தது. குறைந்த நேரம் தான் இருக்கிறது என்று கூறினோம். இங்கு மதுபனில் குஜராத் ஹைகோர்ட் வந்திருந்தார்கள். ரெண்டு மூன்று நாட்கள் ஷூர் செய்துவிட்டு சென்றால் நாம் அவரிடம் சைன் வாங்கிக் கொள்ளலாம் என்று சென்றோம். அங்கு சென்றோம். அவர் சேம்பருக்கு போனோம். கோர்ட்டில் இருந்ததுனால ரெண்டு மணிக்கு ரூமுக்கு வந்தாங்க. எங்களை பார்த்து மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தாங்க. நீங்கள் எப்படி இங்கே வந்தீங்க? ஏதோ காரணத்துக்காக தான் வந்திருப்பீர்கள் என்று. ஆனால் நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். என்னுடைய பர்த்டே பர்த்டே நாளில் எனது பர்த்டே நாளில் நீங்கள் தானாகவே வந்திருக்கிறீர்கள். என்னை போன்ற ஒரு சௌபாகியசாலி வேறு எவரும் இருக்க முடியாது. அவ்வளவு நேரம் அமர்ந்திருந்தார். ஜட்ஜஸ் எல்லாருமே வந்து பார்ட்டி கொடுத்திருந்தார்கள். எனவே எங்களிடம் பதினஞ்சு இருபது நிமிடங்கள் இருந்தார்கள். நாங்கள் உங்களுக்காக நாங்கள் காத்து கொண்டிருப்போம், நீங்கள் சென்று விட்டு வாருங்கள் என்று சொன்னோம். பாஸ்போர்ட்டுக்கான சைனும் வந்து போட்டார்கள். ரெஜிஸ்டர் கிட்ட போயிட்டு ஸ்டாம்ப் போட்டு கொண்டு வந்து விட்டார்கள். அப்படிப்பட்ட சூழல் வந்துடுது. ரெஜிஸ்டர் லாயர் எல்லாமே வந்து சைன் போட்டு கொடுத்து விட்டார். ஆனால் நீங்கள் எனது சகோதரி ஆகிவிட்டீர்கள், எனக்கு ஞானம் கொடுத்திருக்கிறீர்கள். உங்களுடைய வேலையை நான் எப்படியும் செய்து முடித்து விடுவேன். எல்லாருக்குமே சொல்லி அந்த வேலையை வந்து முடித்து கொடுத்து விட்டார். வேற ஏதாவது தேவை இருந்தாலும் நான் செய்து தருவேன். அவர் முஸ்லீமாக இருந்தாலும் பாபா ஞானம், பாபாவுடைய குழந்தைகள் மீது அவ்வளவு அன்பு அவருக்கு. எந்த ஒரு விஷயம் செய்யவில்லையோ அவரிடம் வந்து செய்தார். ஞானத்தை வந்து அவங்களுடைய மனைவி ஏற்றுக்கொள்வதும் இல்லை. இந்து தர்மத்தில் வந்து எல்லா லிட்ரேச்சரும் எடுத்துக்கொண்டு சேவையும் செய்தார். டோலி கொடுக்கும் பொழுது டோலியுடைய டப்பா கூட வந்து ஞாபகத்தில் வைத்து அமர் வைத்திருந்தார்கள் அவர்கள் இடத்தில்.
ட்ரை ஃப்ரூட் கொடுத்திருக்கிறோம். அப்போ காலி டப்பா வந்து வச்சிருக்கிறாங்க. காலி டப்பா வச்சிருக்கிறீங்க, அவ்வளவு பாருங்க பாபா மீது எவ்வளவு அன்பு, யஜ்ஞத்தின் யஜ்ஞத்தினுடைய ஒவ்வொரு பொருள் மீதும் எவ்வளவு அன்பு இருக்கிறது, பற்று இருக்கிறது. நீங்க காலி டப்பா இப்போ கொடுங்க, நாங்கள் வந்து அதை நிரப்பி கொடுக்குறோம். அதில் வந்து சொன்னேன் நான். பிறகு பாஸ்போர்ட் ஆஃபீஸ் செய்தோம். வேற ஏதாவது வேறு சேவை இருந்துச்சுன்னா சொல்லுங்கன்றாரு. அவர்கள் கூறினார்கள், ஒரு உதவி செய்ய முடியும் எங்களால். போலீஸ் கமிஷனர் கிட்ட இருந்து கையெழுத்து வாங்கணும், ஃபைல் நம்பர் வந்து சொல்லிவிடுகிறேன், அவர்களிடம் நீங்கள் கையெழுத்து வாங்கிட்டீங்கன்னா நாங்கள் வந்து நாளைக்கு வந்து முழுசாக முடிச்சு கொடுத்துறேன்னு சொன்னாங்க. அவ்வளவு சீக்கிரட் வந்து இருக்கும், எல்லாமே கொடுத்து விட்டார். நீங்கள் போலீஸ் கமிஷனர் ஆக்கி கொடுங்க. நீங்கள் பன்னெண்டு மணிக்கு போலீஸ் கமிஷனரிடம் செல்லும் பொழுது எது கொண்டு சென்றாலும் பாபா உடனே கையெழுத்து போட்டு கொடுத்து விட்டார்கள். பாஸ்போர்ட் உடனே வாங்கிக் கொள்ளுங்கள் என்று. உடனடியாக எங்களுக்கு பாஸ்போர்ட் கிடைத்து விட்டது. இங்கு போபால் பாய் வந்தாங்க. அமெரிக்கா விசா வாங்குறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு பாபா தாதியுடைய செக்ரட்டரி ஆகி நிறைய கேள்விகளுக்கு விடை கூறியிருக்கிறேன். பாபா அமர்ந்திருக்கிறார், எல்லாமே வந்து செய்து விடுவார். அதிசயப்படுவீர்கள். அமெரிக்கன் விசா ஐந்து ஆண்டுகளுக்கான விசா எனக்கு கிடைத்து விட்டது. தாஜிக்கு ஆறு மாதம். முதல்ல வந்து ஐந்து வருடமா ஐந்து மாதமா என்று புரியவில்லை எனக்கு. எப்படியாக என்னிடம் அஞ்சு ஆண்டு என்னை விட்டுட்டு வந்துருவாங்களோன்னு சிந்தனை வந்துருச்சு. தாஜி சொன்னாங்க, சிங்கப்பூர் ஐந்து ஆண்டுகள் வந்து விசா எதற்கு வந்து கொடுத்தாங்க, தாதி பாபா கிட்ட வந்து கேட்டு வாங்கன்னு சொல்லிட்டு. பாபாவிடம் நேரடியாக சாக்கரத்தில் வரும்பொழுது நான் கேட்கிறேன் பாப் தாஜின்னு சொன்னேன். உங்கள் முன்னே நான் கேட்பேன், தாதி கூறினார்கள், உங்களை விட்டுட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு நான் வந்து சொன்னேன்னா என்ன, நேபாளுக்கு சென்றேன் கான்ஃபரன்ஸ் செய்வதற்கு. அவ்வளவு சந்தோஷப்படுத்தி நேபாள் சேவைக்கு காட்மண்டு சென்றேன் ஒரு மாதத்திற்கு. அங்கு ஐந்து மாதம் வைத்து விட்டார்கள் என்னை. நான் யோசனை பண்றேன், அஞ்சு மாச விசா தால்ஜி என்னை வந்து அழைத்து வருவார்கள், அங்கே விட்டு வந்துடுவார்கள் என்பதில்லை. பாபாவுடைய சேவை செய்ய வேண்டும் தானே. எல்லாத்துக்குமே நாம் வந்து தயாராக இருக்கிறோம். பாபாவுடைய சேவை பாபா எப்படி வைக்கிறாரோ, என்ன சேவை என் மூலமாக செய்ய வை செய்ய வைக்கிறாரோ நான் செய்வதற்கு தயாராக இருக்கிறேன். பாபாவுடைய டப்பாவாக நான் இருக்கிறேன். பாபா வந்து என்ன சேவை என் மூலமாக வாங்க வேண்டுமோ செய்யட்டும். நான் இப்படியாக புரிந்து கொள்கிறேன். பாபா என்னை ரூப் பசந்தாக வந்து ஆக்கி அனுப்பியிருக்கிறார், சேவைக்கு அனுப்பியிருக்கிறார்கள். இப்படியாக புரிந்து கொண்டு செல்கிறேன். நான் ரூப் பசந்தாக செல்கிறேன். என்ன சேவை செய்ய விரும்புகிறாரோ அவர் செய்யட்டும். omshanti.